Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி கோர்ட்டில் பெட்டிஷனான அந்த கேஸு என்ன ஆச்சு, அதை பற்றிய டீட்டெயில்டான பிடிஎஃப்பை தமிழோடு நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் விசிபிளில் இருக்கிறது இங்கிலீஷில் அந்த டாக்குமெண்ட் இருக்குது, சரிங்களா? எம்டியுடைய இரண்டு கேஸ் வந்து இன்றைக்கி வந்திருக்கு. ஒன்று A+ category கேட்ட கேஸு, இன்னொன்று பெயில் பெட்டிஷன். அதோடைய ரெண்டு நிலமையும் என்ன அப்படின்னு பார்ப்போம். கம்பெனியை பற்றி EOW கொடுத்த கவுண்டர் தான் இந்த இங்கிலீஷ் பிடிஎஃப்பில் இருக்குது. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதற்கப்புறம் இதற்கான தமிழ் விளக்கத்தையும் நான் உங்களுக்கு படித்து தெளிவாக சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதற்கான தமிழ் அர்த்தத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு தமிழில் எடுத்து எழுதிக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் படிக்கிறேன், தெரிஞ்சுங்க. சிறப்பு நீதிபதியின் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு டெபாசிட்டர்களின் வட்டி பாதுகாப்பின் கீழ் நிதி நிறுவனத்தில் சட்டம் 1997 சென்னை 600104. தற்போது டிஎம்டி மலர் வலண்டினா ML TNP சட்டத்தின் கீழ் சிறப்பு நீதிமன்றத்தின் சென்னை CBI வழக்குகளுக்கான கூடுதல் முதன்மை சிறப்பு நீதிபதி சென்னை ஜூலை பிளா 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 வியாழக்கிழமை, அதாவது ஜூலை 18, 2024 வியாழக்கிழமை இன்னைக்கு அந்த கேஸுடைய CLR number 1661/2024 உள்ள குற்ற எண்ணை பற்றி சக்தி ஆனந்தன், வயது 51, அதனால் மருத்தாச்சலம், மனுதாரர் A2S பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநிலம் துணை காவல் கண்காணிப்பாளர் EOW Chennai, பதிலளிப்பவர் புகார்தாரர். இந்த மனு இந்த நீதிமன்றத்தில் இறுதி விசாரணைக்கு இன்னைக்கு 18/7/2004 வந்திருக்கு. G Murugendran, N Sathishkumar, P Thangarasu, R Ravitha மனுதாரர் A2 மற்றும் திரு டி பாபு சிறப்பு அரசு வழக்கறிஞர். குற்றம் தரப்பு பிரதிவாதி புகார்தாரர் மற்றும் இரு தரப்பு வாதங்களை கேட்டதும் மற்றும் பதிவில் உள்ள ஆவணங்களை ஆய்வு செய்து பரிசீலனைக்கு மேல் நிற்கும் வரை இன்று இந்த நீதிமன்றம் பின்வருவனவற்றை வழங்கியது. ORDER பிரிவு 439 CrPCயின் கீழ் மனுதாரர் A2 மனு தாக்கல் செய்தார். பெரிதாக்க குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்களுக்காக அவர் சென்னை CR number 09/2024 ஜாமீனில் உள்ளார். 3 மற்றும் 4 RW பரிசு சீட்டுகள் மற்றும் பண சுழற்சி திட்டங்கள் தடை சட்டம் 1978 மற்றும் பிரிவு 3 மற்றும் பட்ஸ் சட்டம் 2019இன் RR/W 21(2) மற்றும் மாற்று அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது.
17/2024 பிரதிவாதி காவல்துறை மற்றும் பிரிவு 420, 120B, 409 மற்றும் 109 IPC மற்றும் TNP சட்டத்தின் பிரிவு 5 மற்றும் பிரிவு 21(1) மற்றும் 21(3) ஆகியவை சேர்க்கப்பட்டன. மனுதாரர் சரணடைந்ததாக மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். 5ஆம் தேதி சரணடைந்தார் MD. இந்த நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்களுக்காக பரிசின் 3 மற்றும் 4 R/W சீட்டுகள் மற்றும் பண சுழற்சி திட்டங்கள் தடை சட்டம் 1978 மற்றும் பிரிவு 3 மற்றும் 6 R/W but சட்டம் 2019இன் 21(2) தவறான புகார் அளித்த காவல்துறை அதிகாரி யூடியூப் சேனலில் உள்ள MYV3ADS செயலியை சேகரிக்க மட்டுமே பயன்பாட்டில் ஒளிபரப்பப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து தொகை இன்னும் திருப்பி செலுத்துவது குறித்து சரியான விளக்கம் இல்லை. விளம்பரம் குறித்த சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த தொகைக்கு மனுதாரர் நிறுவனமான MYV3ADS மீது பதில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்புடையது தயாரிப்புகளை பரிமாறிக்கொள்வதற்கும் வாடிக்கையாளரால் கொடுக்கப்பட்ட பணம் எதுவாக இருந்தாலும் குறிப்பிட்ட தொகைக்கு பண தயாரிப்பு வழங்கப்படும். MYV3ADS பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட GST பதிவுச் சான்றிதழின் கீழ் மற்றும் வரி வருமான வரிச்சட்டத்தின் கீழும் செலுத்தப்படுகிறது. மனுதாரர் கடைபிடிக்க தயாராக உள்ளார். இந்த நீதிமன்றம் விதித்த நிபந்தனை மற்றும் அவர் விசாரணையை சீர்குலைக்க மாட்டார். சாட்சிகள் மற்றும் விசாரணைக்கு ஒத்துழைக்க உறுதியளிக்கிறது. எனவே அவர் பிரார்த்தனை செய்கிறார், மனுதாரரை ஜாமீனில் விடுவிக்கவும். அந்த கேஸ் டிஸ்போஸ் ஆன அந்த இதை பற்றி எல்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. MD வந்து கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, MD வந்து வெளியே வந்துட்டார் அப்படின்னு. அதை பற்றி நான் உங்களுக்கு லாஸ்ட்டாகவே இந்த அறிக்கை படிக்க முடிக்கும் போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த புகாரின் அடிப்படையில் சிறப்பு அரசு வழக்கறிஞர் அதை சமர்ப்பித்தார். திரு முத்து, துணை கண்காணிப்பாளர், சைபர் கிரைம் காவல் நிலையம், கோவை நகரம். MYV3ADS நிறுவனம் மற்றும் அதன் இயக்குநர்களுக்கு எதிராக CCB Kovai city முன்பு மேலும் இதுபோன்ற வழக்கு CCB மூணாவது மாதமே 2024இல் CR number 03/2024இல் 19/1/2024 அன்று பதிவு செய்யப்பட்டதுபடி DGPயின் நடவடிக்கைகள் சென்னை EOWக்கு மாற்றப்பட்டது. பரிசு சீட்டுகள் மற்றும் பண சுழற்சி திட்டத்தின் பிரிவு 3 மற்றும் 4இன் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த செக்ஷன் கீழே கேஸ் போட்டிருக்காங்க ஆப்போசிட் சைடு. தடை சட்டம் 1978 மற்றும் 4/6/2024 அன்னைக்கு தான் வந்து கோர்ட்டில் இது சம்மந்தமான ஹியரிங் வருது ஃபஸ்ட்டு. பட் சட்டத்தின் பிரிவு 3 மற்றும் 6 RW 21A1 MYV3ADS மற்றும் மனுதாரர் A2க்கு எதிராக மற்றும் மாற்று அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. 17/7/2024 பிரதிவாதி காவல்துறை மற்றும் IPC section பிரிவு 420, 120, 409, 109 IPC மற்றும் TNPT சட்டத்தின் பிரிவு 5 மற்றும் 21 மற்றும் 21(3) ஆகியவை சேர்க்கப்பட்டன. ஆரம்பத்தில் V3 online டிவியில் பெயரில் நிறுவனம் இயக்குநர்களால் ROCயில் பதிவு செய்யப்பட்டது. விஜயராகவன் மற்றும் முத்துலட்சுமி தினமும் காலையில் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்துகின்றனர். காலையில் 5:01 முதல் இரவு 9:30 வரை மனுதாரர் A2 இயக்குநர்களில் ஒருவர் மற்றும் பலவற்றை தொடங்கினார். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் அனைத்து இடங்களிலும் கிளைகள் உள்ளன. உத்தரப்பிரதேசம் இந்த MYV3ADS நிறுவனம் பரிந்துரை தொகையும் கமிஷனையும் வழங்குகிறது. கொள்முதல் திட்டத்தின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் இந்த திட்டங்கள் சம்பாதிப்பது போன்ற பல்வேறு நன்மைகளை வழங்குகின்றன. சம்பாதிக்க நன்மைகளை வழங்குதுன்னு சமர்ப்பிச்சிருக்காங்க. உறுப்பினர் நிலை அடிப்படையில் நிலை மாற்றம், நிலை மற்றும் சாத்தியங்கள் MYV3ADS நிறுவனம் என்பது தெளிவாகிறது. ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஒன்றாகும். நேரம், காலம் சித்வாவிற்கும் பொருள் பற்றிய விளம்பரம் மற்றும் பேனர்கள் மூலிகைகள் திரைகள் காட்டப்படும். அதைத் தொடர்ந்து கேப்சாவின் இறுதியில் இருக்கும். அவர் பார்த்ததை உறுதிப்படுத்த உறுப்பினர்கள் உள்ளிட வேண்டிய வீடியோக்கள். தி MYV3ADS app MYV3ADS விளம்பரங்களை பார்ப்பதற்கு பணத்தை வழங்குகிறது. என்ன ஒர்க்கு, அதுக்கு என்ன பணம் வழங்குன்னு பற்றி தெளிவாக சொல்லிட்டாங்க. மக்களை உறுப்பினராக செலுத்தி ஆயுர்வேத பொருட்களை வாங்க வேண்டும். இலவச உறுப்பினர்கள் முதல் கிரவுன் உறுப்பினர் வரை மற்றும் தொகை 0, அதாவது இலவசமாக முதல் 1,21,260 வரை. இந்த நிறுவனம் அதன் விளம்பரத்தை பார்த்து ஒரு நாளைக்கு 5 முதல் 1800 வரை செலுத்துவதாக உறுதியளிக்கிறது. ஆப் MYV3ADS நிறுவனம் பல லட்சம் பேரிடம் டெபாசிட் வசூலித்து தொகை 360 முதல் 1,21,260 வரை 500க்கும் மேல் இருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளின் அனுமதியின்றி கோடிகள். மனுதாரர் ஒவ்வொன்றையும் சேகரித்தார். 5 சாட்சியிடமிருந்து ரூபாய் 1,21,260. ஆனால் அவர் அவர்களின் வங்கிக்கு தொடர்ந்து பணம் அனுப்பவில்லை. அவர்கள் முன்பு MYV3ADS விண்ணப்பத்தில் சொன்னார்கள். கூறிய வாதங்கள் மனுதாரர் முற்றிலும் போலியானவர். மனுதாரர் மீது 2 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அது அந்த சொர்ணம் பேபி சம்மந்தப்பட்ட வழக்கு தான். அது அவங்க பேர் வரும் பாருங்க. அவரது நிறுவனத்தின் இயக்குநர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மீதான வழக்குகள். மனுதாரர் குற்றவாளி. இந்த வழக்கு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டால் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவேன் என மிரட்டல் விடுத்துள்ளார். சாட்சிகள் மற்றும் சாட்சிகளை சீர்குலைக்க மனுதாரர் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அந்த முன்ஜாமீனை முதல்ல முன்ஜாமீன் அது தள்ளுபடி செய்யப்பட்டது. 28 அன்னைக்கு முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டது. பிறகு மனுதாரர் முன்பு சரணடைந்தார். 5 அன்னைக்கு சரணடைகிறார் மற்றும் 19 வரையும் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டது. எனவே மனு தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். 4. கருத்தில் கொள்ள வேண்டிய புள்ளி. மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர் ஜாமீன் பெற உரிமை உள்ளவரா? இரண்டு பக்கமும் கேட்டது. மனுதாரர்களுக்கான வழக்கறிஞர் மற்றும் சிறப்பு அரசு வழக்கறிஞர் மற்றும் மனு மற்றும் கவுண்டரில் குறிப்பிடப்பட்டுள்ள உண்மைகளை சமர்ப்பித்தார்.
ஆலோசகர் இதற்கு முன் 5/7 அன்று மனுதாரர் சரணடைந்ததாக மனுதாரர் தெரிவித்தார். குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்களுக்கான நீதிமன்றம் US பரிசு சீட்டுகள் மற்றும் பணத்தின் 3-4 புழக்க திட்டங்கள் தடை சட்டம் 1978 மற்றும் பட்ஸின் பிரிவு 3(6) சட்டம் 2019 மற்றும் மாற்றறிக்கை 17/7/2024 அன்று பிரதிவாதி காவல்துறையால் தாக்கல் செய்யப்பட்டது. பிரிவு ஏற்கனவே சொன்ன பிரிவு தான். டிபாக்டோ புகார்தாரர் போலீஸ் அதிகாரி யூடியூப் சேனலில் உள்ள MYV3ads செயலியை ஆப்ஸில் மட்டும் ஒளிபரப்பியதாக உணர்ந்தவர்கள் பொதுமக்களிடமிருந்து தொகையை வசூலிக்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் சரியான விளக்கம் இல்லை. விளம்பரம் குறித்த சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த தொகையை திரும்ப செலுத்த வேண்டும். மனுதாரர் நிறுவனமான MYV3ads மீது பதில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த வழக்கின் குற்றவாளி. ஆரம்பத்தில் V3 online TV பெயரில் MYV3ads நிறுவனம் ROCயில் பதிவு செய்யப்பட்டது. இயக்குநர்கள் விஜயராகவன் மற்றும் முத்துலட்சுமி தினமும் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்துகின்றன. காலைல 5 மணி 1லேருந்து 9:30 வரைக்கும் மனுதாரர் ஏற்று இயக்குநரில் ஒருவராக அந்த கம்பெனியில் ஒருவர் இயக்குநராக ஒருவர் இருந்த தொடங்கினார். பல மாநிலங்களிலிருந்து உத்தரப்பிரதேசம் வந்து அதுக்கு கமிஷன் செலுத்துதுன்னு. வாதங்களின் போது கற்றறிந்த சிறப்பு அரசு வழக்கறிஞர் இந்த மனுதாரர் A2 சாட்சிகளிடமிருந்து தலா 1,21,000 வசூலித்ததாக சமர்ப்பித்தார். டிஎம்டி ஸ்வர்ணம், டிஎம்டி பேபி, முத்துக்கலை, திருமதி ஜெயதர்ஷினி மற்றும் ஈஸ்வரி. ஆனால் அவர்கள் முன்பு கூறியது போல் அவர்களது வங்கி கணக்குகளுக்கு அவர் தொடர்ந்து பணம் அனுப்பவில்லை. அதான் இந்த எலெக்ஷன் டேட் அறிவித்ததுலேருந்து பணம் அனுப்பல, அதனால தான் அவங்க பெட்டிஷன் போட்டிருந்துருக்காங்க. அதனால் 28 அன்று தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டதுக்கான காரணத்தை மேலே சொல்லிட்டாங்க. மற்றும் மனுதாரர் A2 இந்த நீதிமன்றத்தில் 5/7 அன்று சரணடைந்தார். இந்த வழக்கில் சக குற்றவாளிகள் தலைமறைவாக இருந்தனர் மற்றும் விசாரணை நிலுவையில் உள்ளது. அதாவது மற்ற டைரக்டர்ஸ்லாம் தலைமறைவாக இருக்காங்க, விசாரணை நிலுவையில். இப்போது மனுதாரர் A23 தயாராக இருப்பதாக மனுதாரரால் தெரிவிக்கப்பட்டது. மேற்கண்ட புகார்தாரர்களின் தொகையை டெபாசிட் செய்ய தயாராக உள்ளது. ஆனால் மாற்றம் 17/7 அன்று அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் 71 பேர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் A23, A1 முதல் A22 வரை நிதி நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்கள். மேலும் புலனாய்வு அதிகாரி விசாரணையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் ஏமாற்றியதற்கான ஆதாரங்களை இதுவரை வெளியிட்டுள்ளனர். 9,53,258 அப்பாவி முதலீட்டாளர்கள் மற்றும் ரூபாய் 202,451.30 கோடி.
இந்த அளவுக்கு இப்போ உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் கம்பெனியில். புலனாய்வு அதிகாரியின் விசாரணையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் ஏமாற்றியதற்கான ஆதாரங்களை இதுவரை வெளியிட்டுள்ளனர். 9,53,258 அப்பாவி முதலீட்டாளர்கள் மற்றும் ரூபாய் 2,451.30 கோடி. மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் குறிப்பிட்ட குற்றங்களை பற்றி விரிவாக வாதிட்டார். எஃப்ஐஆரில் குற்றம் சாட்டப்பட்டவர் 10/7/2002 உத்தரவின்படி போலீஸ் காவலுக்கு அனுப்பப்பட்டார். இந்த நீதிமன்றம் அந்த நம்பரை போட்டு போலீஸ் காவல் முடிந்ததும் அந்த 17 அன்னைக்கு போலீஸ் காவல் முடிந்தது. குற்றவாளி 17/7 அன்று இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது புகார்தாரர் எஃப்ஐஆரை தவிர பிரிவு சேர்த்தல் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர் சேர்த்தல் ஆகியவற்றுக்கான அறிக்கையை தாக்கல் செய்தார். குறிப்பிட்ட பிரிவுகள் இப்போது கட்டணம் டிஎன்பிடி சட்டம் பிரிவு 5க்கு மாற்றப்பட்டது. பிறகு நேற்று போலீஸ் காவல் முடிந்தது. அதாவது 17 அன்று குற்றவாளி ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த நீதிமன்றத்தின் முன் இந்த மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு முக்கியமானவர் என்று அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி அவர் இயக்குநரில் ஒருவர் மற்றும் பலவற்றை தொடங்கினார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி அவர் இயக்குநரில் ஒருவர் மற்றும் பலவற்றை தொடங்கினார். புகார்தாரர் கூறியபடி நிறுவனங்கள் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் 1987 குஜராத் மாநிலம் மோகன்லால் ஜிதாமல்ஜி போர்வால் பின்வருமாறு கூறினார். பொருளாதார குற்றங்கள் நாசமாக்கினால் ஒட்டுமொத்த சமூகமும் வேதனைப்படும். மாநிலத்தின் பொருளாதார சட்டத்திற்கு கொண்டு வரப்படவில்லை கொலையாக இருக்கலாம். உணர்ச்சிகளை தூண்டிவிடுவது பொருளாதார குற்றமானது குளிர்ச்சியான கணக்கீடு மற்றும் வேண்டுமென்றே செய்யப்படுகிறது. அதன் விளைவுகளை பொருட்படுத்தாமல் தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொண்டு வடிவமைக்கும் சமூகம் சமூகத்தின் நலனை புறக்கணிப்பதாக இருக்கலாம். நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையை இழக்கும் செலவில் மட்டுமே வெளிப்படுத்தப்பட்டது. சமமான கைகளில் நீதியை நிர்வகிக்கும் அமைப்பில் உள்ள சமூகம் அதே சமயம் பார்க்கும் தரப்பிலிருந்து வரும் விமர்சனங்களுக்கு அஞ்சாத விதம் காலர் குற்றங்கள் அனுமதிக்கப்பட்ட கண்ணால் செய்யப்பட்ட சேதத்தை கவனிக்காமல் தேசிய பொருளாதாரம் மற்றும் தேசிய நலன். இப்போது அனைத்து மக்களும் செல்போன் மூலம் செல்போன் உலகில் வாழ்கின்றனர். ஒரு ஆப் மூலம் குற்றம். மேலும் இந்த விஷயத்தில் நீங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களிடமிருந்து தொகையை வசூலிக்க யூடியூப் சேனல் ஆப்ஸில் ஒளிபரப்ப வேண்டும். எனவே மனுதாரர் செய்த குற்றத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மேலும் பரிசீலிக்க வேண்டும். சாட்சிகளை அதாவது இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறதே வந்து அவங்க தரப்பு வந்து குற்றம்னு சொல்கிறாங்க. இன்னும் அவங்க வந்து பரிசீலனை செய்யணும், இன்னும் விசாரிக்கணும் இந்த கேஸ் சம்மந்தமாக. அதனால் வந்து சாட்சிகளை சீர்குலைக்கவும் தடையாக இருக்கும் வாய்ப்பு உள்ளது. விசாரணையை பொருளாதார குற்றமாகவும் சமூகத்திற்கு பெரும் காயத்தை ஏற்படுத்தியது கூட. மனுதாரர் இந்த நீதிமன்றத்தில் சரணடைந்தாலும் இந்த நீதிமன்றம் அதை வந்து விரும்பலை. மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஜாமீன் வழங்கவும் நீதிமன்றம் விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்படுது. ஜாமீன் வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. இதை வந்து அந்த ஸ்டேனோ டைப்பிஸ்டிற்கு ஆணையிட்டாங்க. அவங்க வந்து நேரடியாக கணிகளை தட்டச்சு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி ஜூலை 18 திறந்த நீதிமன்றத்தில் தான் இது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கை மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து தீர வந்து விசாரிக்கலை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பெயில் பெட்டிஷனை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போது எம்டி வந்து மறுபடியும் வந்து ஹைகோர்ட்டில் வந்து பெயில் அப்ளை பண்ணி ப்ராசஸ் பண்ணி வந்தால் தான் உண்டு, சரிங்களா? அது மாதிரி என்ன அது வித்ட்ரா பண்ணாங்க அப்படின்னா, A1 category jail வேணும்னு எம்டி சொல்லியிருந்ததை அதை அவரே வந்து அந்த பெட்டிஷனை வித்ட்ரால் பண்ணி ரிட்டன் இது பண்ணிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெகு விரைவில் அவர் வந்துடுவதற்காக நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை செய்யுங்க. கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் தான் எல்லாருமே இருக்கும். பெரிய எதிர்பார்ப்பு ஏமாற்றத்திற்கு வழிவகுத்துருச்சு. அதனால் எம்டி நம்மள்ட்ட ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்கார், 2 மாதம் வந்து 1லேருந்து 2 மாதம் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இறைவன்ட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நிச்சயம் ஒரு நல்ல காலம் பிறக்கும். மேலும் ஒரு உண்மையான தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.